Hello friends, welcome to Dhana Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி ஆடி 1 நாங்கள் வந்து தஞ்சாவூர் போகிறோம். கொஞ்சம் ஜவுளி எடுத்துகிட்டு வரலாம்னு. அதுக்கு இப்போ காலையில் சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு போகிறேன். காலையில் ஒரு 11 மணி போல் போகிறேன். 11 மணிக்குள்ளே நம்ம ஒரு சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு போயிடலாம். வீட்டில் வந்து எங்கள் மாமியார் இருக்காங்க, எங்கள் வீட்டுக்காரவங்க ரெண்டு பேரும் வீட்டில் தான் இருக்காங்க. அதனால் அவங்க ரெண்டு பேருக்கும் சாப்பாடு புளிசாத பொடி தான். பொடி நம்ம வீட்டில் தான் புளிசாத பொடி இருக்கா, அந்த பொடி தான் தாளித்து வச்சுருக்கிறேன். சாதத்தை வடித்து இப்போ கிளறி வச்சுட்டு நான் என்னென்ன செய்கிறேன்னு ஒவ்வொரு வேலையாக பார்க்கலாம். தஞ்சாவூரில் போய் என்ன செய்கிறேன்னு பார்க்கலாம். புளிசாதம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பார்த்தீங்களா? சும்மா நம்ம புளிசாத பொடி இருந்துச்சுன்னா டக்குன்னு கடுகு உளுத்தம் பருப்பு கடலப்பருப்பு போட்டு தாளித்து சாதத்தை வடித்து கிளறிக்கிட்டு டக்குன்னு போயிட்டே இருக்கலாம். இதுதான் இப்போ எங்கள் வீட்டுக்காரங்களுக்கும் எங்கள் மாமியாருக்கும் செஞ்சு வச்சுட்டு போகிறேன். வந்து நம்ம நேரத்தில் வந்துட்டோம்னா நம்மளும் வந்து சாப்பிட்டுக்கலாம். பாருங்க பொடி பாருங்கள். இந்த பொடி வேணும்னா மேலே தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். இது இந்த சாதத்துக்கு இப்போ நான் இதால் ஒரு 4 ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த ஸ்பூனை பார்த்தீங்க. இப்போ வாங்க கிளம்பிடலாம் தஞ்சாவூருக்கு. இப்போ நாங்கள் தஞ்சாவூருக்கு கிளம்பிட்டோம். தஞ்சாவூருக்கு கிளம்பி போயிட்டுருக்குறோம். போயிட்டு ஆனந்தத்துக்கு தான் போவோம், வேறு கடைக்கெல்லாம் நாங்கள் போக மாட்டோம். ஆனந்தத்தில் போயிட்டு ட்ரெஸ் எடுக்கையில் காமிக்கிறேன். தஞ்சாவூருக்குள்ளே வந்தாச்சு. இப்போ ஆடி தள்ளுபடி எல்லா கடையிலுமே ஆடி தள்ளுபடி போட்டிருக்காங்க. நீங்கள்லாம் ஆடி தள்ளுபடிக்கு போவீங்களா என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் வருஷம் வருஷம் ஆடி தள்ளுபடிக்கு வரலன்னா எங்களுக்கு ஒத்தே வராது. தீபாவளிக்கும் வருவோம், ஆடி தள்ளுபடிக்கும் வந்து நிறையா எடுத்துக்கிட்டு போவோம். இப்போ வந்தாச்சு, கடைக்கிட்ட போய் காமிக்கிறேன்.
தெரியுது ஆனந்தம்.
ஆடி தள்ளுபடி ஆனந்தம் வந்துச்சு. பெரும்பாலும் நாங்கள் வெளியில் போகவே மாட்டோம், ஆனந்தத்திலேயே எடுத்துக்கிட்டு போயிடுவோம். கடத்தருவை பாருங்க, கிட்டக்க போய் எடுக்கவே முடியாது. வந்து வாட்ச்மேனுங்க கடையில் தான் கண்ணாடி டோரை டக்கு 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 டக்குன்னு திறந்து விட்டுருவாங்க. கூட்டத்தை பாருங்க. ஆனந்தத்துக்கு வந்தாச்சு. கூட்டத்தை பாருங்க கடையில். இங்கே பாருப்பா, ஏதோ இது பண்ணுறாங்க, ஜூஸ் கடை. எவ்வளோ கூட்டம். அன்றைக்கி லீவு வேற இல்லை, அதான் ஃபுல்லாக கூட்டமாக இருக்கு. கூட்டத்தை பாருங்க. பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுக்க இப்போ வந்தாச்சு மாடிக்கு. இப்போ பாப்பாவுக்கு ட்ரெஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
செலக்ட் பண்ணி வச்சு நிற்கிறான்.
இதாடா
நான் சொல்லல, என் தம்பி ஒண்ணு இருக்கான் பாரு, இவன் தான் செலக்ட் பண்ணி வச்சிருக்கான் அக்காவுக்கு.
பாரு பாரு பாரு. நீ எடுத்து வச்சிருக்காடி இது இருக்கு. காமி நல்லா காமி.
இதுதான் வேணும்னு.
சூப்பராக இருக்குடி.
சூப்பராக இருக்கு.
இதெல்லாம் எனக்கு பிடிச்ச செலெக்ஷன்.
இந்த ப்ளூ தாம்மா நல்லா இருக்கு.
ஏன் எனக்கு இந்த கிரீன் தான் பிடிச்சிருக்கு.
அது பிடிச்சிருக்கா இல்லையாடா உனக்கு? அதை எடுத்துக்கிறியாடா? எது இது? ரெண்டு, இது ரெண்டுமா?
இது ரெண்டும் நான் செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன். அவங்க என்ன பார்க்குறாங்க.
இப்போ ட்ரெஸ் எடுத்து முடிச்சாச்சு. இப்போ சாப்பிட வந்துருக்கோம் ஹோட்டலுக்கு. இப்போ சாப்பிடலாம். பிரியாணி சாதம், வெள்ளை சாதம்னு சொல்லியிருக்கேன். வரட்டும் காமிக்கிறேன். இப்போ தஞ்சாவூருக்கு போகிறோன்னு சொல்லியிருந்தேன் நான் காலையில். தஞ்சாவூருக்கு போய் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு நீட்டாக சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. இப்போ என்ன எடுத்துருக்கோம்னா, இந்த வருஷம் கொஞ்சம் தான் எடுத்துகிட்டு வந்துருக்கோம், ரொம்ப எடுக்கலை. இன்றைக்கி என்னென்னா கூட்டமாக போயிடுச்சு. இன்றைக்கி ஸ்கூல் வேறு லீவ் விட்டுட்டாங்க. பயங்கர கூட்டம், கடைக்குள்ளே போகவே முடியல, ஃபுல் கூட்டம். இந்த ரெண்டு ட்ரெஸ்ஸும் வந்து இது ரெண்டும் பாப்பாவுக்கு. பாப்பாவுக்கு வந்து பிறந்த நாள் இந்த மாதம், அதனால் அவளுக்கு வந்து இந்த ஃபேண்ட் ரெண்டு, இது வந்து பேர பிள்ளைக்கு. இந்த ரெண்டு புடவையும் எனக்கு. ரேட்டெல்லாம் நல்லா கம்மியாக நல்லா தான் இருக்குது. நாங்கள் எப்பயுமே ஆனந்தத்துக்கு தான் போவோம், ஆனந்தத்தில் தான் எடுத்தேன். இது ரெண்டும் வந்து என் பொண்ணுக்கு. தீபாவளிக்கு போய் நிறையா எடுப்போங்க. இது எல்லாமே வந்து பேண்ட்டு, டிஷர்ட்டு. இது எத்தனை ட்ரெஸ் இருக்குது?
Night dress.
டெய்லி யூஸ்க்கு 4 ட்ரெஸ் இருக்குது. 4 பேண்ட்டு, 4 டிஷர்ட்டு. இது வந்து பேத்திக்கு தான். எப்பயுமே அவளுக்கு தான் தீபாவளி பொங்கல் வந்துச்சுன்னா அவளுக்கு தான் நிறையா எடுக்கிறது மாதிரி இருக்கும். இது வந்து எங்கள் மருமகளுக்கு ஒரே ஒரு பேண்ட் ஷர்ட்டு தான்.
பேண்ட் சட்டை.
ஒரே ஒரு சுடிதார் தான். சுடிதார் நல்லா இருக்கா என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அதை எடுத்துக்க எடுத்துக்கன்னு சொல்லுவேன், அது எடுத்துக்காது. அது ஒன்றே ஒன்று தான் எடுத்துக்கிட்டு வந்திருக்கு. இது மூணு வந்து நல்லா இருக்கா என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து எங்கள் தங்கச்சிக்கு. தங்கச்சின்னா உங்களுக்கு தெரியும், மண்ணை புட்டு. அவங்க எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தாங்க. ஒரு 3 புடவை எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு ஒரு 3 இது எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எல்லாம் இந்த ஆடி மாதம் இப்போ சாமி கும்பிடுவோமா வெள்ளிக்கிழமை, அதுக்கு வச்சு சாமி. இந்த புடவையோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பு தாங்க. இது வந்து 360 ரூபா இந்த புடவை. அப்புறம் வந்து 360 ரூபா, 300 ரூபா, 260 ரூபா அப்படி உள்ள புடவை தான். புடவையெல்லாம் ரொம்ப சீப்பாக தான் இருக்குது. நீங்களும் போனீங்கன்னா எடுத்துகிட்டு வரலாம். நாங்கள் இந்த வருஷம் வந்து ஆடி தள்ளுபடிக்கு எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். மற்ற பேருக்கெல்லாம் எடுக்கலையா அப்படின்னு கேட்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் சாமி கும்பிட்றதுக்காக எடுத்துகிட்டு வந்துருக்குறோம். அப்புறம் என்ன ஒரு ஆயுத பூஜை அன்றைக்கி மக்கா நாள் காலையிலே போயிடுவோம். போய் எல்லாருக்கும் நிறையாவே எடுத்துக்கிட்டு வருவோம். இப்போ நாங்கள் முக்கியமாக பாப்பாவுக்கு பிறந்த நாள் வரோம். அதுக்காக நாங்கள் மறக்காமல் ஆடிக்கு போவோம். போய் எல்லாருக்குமே ஆளுக்கு ஒன்று ரெண்டு எடுத்துகிட்டு வந்துடுறது, அவ்வளோதான். நீங்கள்லாம் ஆடி தள்ளுபடிக்கு போவீங்களா என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோ கூட்டம் அங்கே, எல்லாரும் தான் போவாங்க ஆடி தள்ளுபடிக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.